சொல்லிட்டு
எல்லாம் யோகா பற்றி பேசுகிறீங்க.
சொல்லிட்டே.
யோகா வந்து வே வே ஆஃப் லைஃப், வாழ்க்கையே ஒரு யோகா தான். அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் பெரியவங்களாம் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது யோகா உபனிஷத்துன்னு எல்லா இதையும் யோகாவில் உஷ தனியாக வந்து இப்போ எப்படி காலம் மாறி போச்சுன்னா, யோகா வந்து முன்ன எல்லாத்துக்குமே ஹோலிஸ்டிக்காக இருந்தது. இப்போ காது வலிக்கிறதுன்னா அதுக்கு தனி டாக்டர். அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒரு டாக்டர் பார்த்துட்டா பார்த்து மருந்தெல்லாம் கொடுத்துடுவார். காதை பார்ப்பார், நாக்கை பார்ப்பார், கண்ணை பார்ப்பாங்க, வயிற்றை அமுக்கி பார்ப்பாங்க. இப்போல்லாம் டாக்டர்கிட்ட போனால் உடனே ஸ்கேன் பண்ணிவிடு, காதுக்கு ஒரு தனி டாக்டர், கண்ணுக்கு ஒரு தனி டாக்டர், இடது பக்கத்துக்கு ஒரு டாக்டர், வலது பக்கத்து, அதெல்லாம் கிடையாது. யோகா வந்து பாடியிலேருந்து புரிஞ்சுதா, ஃபிசிக்கல், ஃபிசியலாஜிக்கல், சைக்கலாஜிக்கல் மூணு பாடியிலேருந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ஸ்பிரிச்சுவல் பாடிக்கு போகணும். நேரே ஸ்பிரிச்சுவல் பாடிக்கு போக முடியாது. அது ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் யோகா வச்சுருக்கவே. வெறும் இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு ஆசனம் பண்ணணுன்னா கிடையாது. சுகம் ஸ்திரம் ஆசனம். நீ உட்காந்து நல்லா இருந்து கம்ஃபர்டபுளாக இருந்தால் போகிறோம் ஆசனம், அதுக்கு மேலே வேண்டாம். அப்புறம் பிராணாயாமம், ஆசனா பிராணாயாமம். முன்னாடி பதஞ்சலி சூப்பராக சொல்லிட்டார், யமா நேமா அப்புறம் தான் ஆசனம். இந்த யமாங்கிறது அதுவும் அஞ்சு, புரிஞ்சுதா? யமாங்கிறது அஞ்சு என்ன சொல்லுங்க? அஹிம்சா, சத்தியம், ஆஸ்தேயம், அபரிக்கிரகா, பிரம்மச்சரியம். இந்த அஹிம்சாங்கிறது வந்து நான் வயலன்ஸ், நல்லா புரிஞ்சுக்கணும். ஹிம்சை பண்ணக்கூடாது. ஆனால் every living being depends on many other living beings. இப்போ நான் வெஜிடேரியன்னா நான் வந்து டிபெண்டிங் ஆன் வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரி ஐட்டம். சில பேர் லேக்டோ வெகோ வெஜிடேரியன்னா நான் பாலும் சாப்பிட்றேன். அந்த மாதிரி மினிமம் ஹிம்சை பண்ணணும். அதனால் நான் சாப்பிடவே மாட்டேன், அஹிம்சையே பண்ண மாட்டேன்னா அது ஒரு அஹிம்சை. என்ன அஹிம்சை? உன்னை நரம்பு உடம்புக்குள்ளே முப்பத்தஞ்சாயிரம் லட்சக்கணக்கான ட்ரில்லியன் ஆசன்ஸு உடம்புல பிராணாயாமம் செல்ஸ் இருக்குது. அதுக்கு நீ சாப்பாடு போடணும், அது உன்னோட கடமை. ஏன்னா உன்னோட மெயின் ஆத்மா வந்து இங்கேருந்து சப்ளை பண்ணணும். ஸோ அப்போ நான் ஏதாவது சாப்பா அதுக்கு சாப்பாடு போடணும். இவ்வளோ பேர் என்னை நம்பி இருக்கும்போது நான் போய் சாப்பிட மாட்டேன்னா அது அதுவும் அஹிம்சை. அதனால சாப்பாடு சாப்பிடணும், மினிமம் சாப்பிடணும். புரியுதா? ஏக ஓட்டம் யோகி, ஒரு வேளை சாப்பிட்றவன் யோகி. தீபோக்தம் ரெண்டு வேளை செங்கிறவன் சாப்பாடுறவன். திரிபோக்தம் யோகி, மூணு வேளை சாப்பிட்றவன் வியாதி பிடிச்சவன். சதுர்புக்தம் ரோகி, நாலு வேளை சாப்பிட்றவன்.
புரிஞ்சா? சாப்பாடு செத்து போயிடும் நாலு வேலை தின்னா வாங்க. இதுதான் யோகாவில் இந்த யமா முக்கியம். அஹிம்சா, சத்தியம், பொய் பேசக்கூடாது. இது எல்லாமே ஏன் வருதுன்னா யோகா சித்த விருத்தி நிரோதா. எது பண்ணினாலும் இந்த மைண்டில் போய் உட்காந்துக்கணும். இப்போ கார் ஓட்டின்னு போகிறேன்னா ஒரு நாய் மேலே அடிச்சுட்டேன்னா மைண்டில் உட்காந்துக்கும். அடுத்த வாட்டி ரோட்டில் போகும்போது நாய் வந்தால் பயம் வரும், மைண்டில் அது ரெக்கார்ட் ஆகிடும். அந்த மாதிரி ரெக்கார்ட் ஆகாத நல்லதே ரெக்கார்ட் ஆகும். அதுதான் அஹிம்சைன்னு. சத்தியம்னா பொய் சொல்லக்கூடாது. நான் காலேஜ் படிக்கும்போது யாரையாவது லவ் பண்ணிட்டு அப்புறம் வீட்டில் யாரையாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா இந்த மண்டையில் போட்டு சுற்றிட்டே இருக்கும். என்ன பண்ணுவோம், என்னைக்கு மாட்டிக்க போகிறோமோ, புரியுதா? இந்த மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாத இருக்கிறதுக்கு தான் பதஞ்சலி யோகாவே. மற்றதெல்லாம் அப்புறம் அது. ஆனால் அது வரத்துக்கு இதெல்லாம் வேணும், புரியுதா? சாப்பாடு இல்லாத மைண்டை வச்சுக்க முடியாது. அதுக்கு ஆக்சிஜனும் இதெல்லாம் பண்ணணும். அஹிம்சா, சத்தியம், ஆஸ்தேயம், திருட்டுத்தனம் வரக்கூடாது. வந்தால் என்னைக்கு மாட்டிக்குவோன்னு பயம் இருக்கும், புரியுதா? இப்போது நம்ம ப்ளூ டிஷர்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னா அதோடு வச்சு நல்லா இருக்கணும். அதை மனசில் மைண்டில் வச்சுட்டு என்னென்னா எந்த கடையில் போனாலும் இந்த ப்ளூ ஷர்ட் இருக்கா பார்க்கணும். அது வைக்கக்கூடாது. பார்த்தியா நல்லா இருக்கா நல்லா இருக்கா அதோடு விட்டுடணும், புரியுதா? அஹிம்சா, சத்தியம், ஆஸ்தேயம், திருட்டு புத்தி வழக்கம். அபரிக்கிரகம். அபரிக்கிரகம்னா நீ ஊரில் பாலையில் ஸ்ட்ரைக்கு, நான் ஃப்ளாட்டில் இருக்கேன், பக்கத்து ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கு உடம்பு சரியா இல்லை, அவங்க மருந்து சாப்பிட்றதுக்கு பாலில் பண்ண சொல்லி தேனில் பண்ண சொல்லி எல்லாம் மருந்து கொடுத்துட்றோம். அங்கே வந்து சார் சார் எங்கள் வீட்டில் எல்லாம் பாலே வரல, இன்றைக்கி ட்ரை ஆகிடும், கொஞ்சம் இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியா இல்லை, உங்கள் வீட்டில் இருக்குது மூணு லிட்டர் வீட்டில் வச்சுருக்கேன், அப்படியே கொடுக்க வேண்டாம், குழந்தைக்கு மாத்திரம் பால் தரமா அது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டா அதோட சரியாக போச்சு. குழந்தைக்கு ஒன்றும் ஆலேன்னா உனக்கு திருப்தி, மருந்து கொடுத்தோணும். அதே நீ மருந்து கொடுக்காத எங்கள் வீட்லேயும் பால் இல்லைன்னு பொய் சொல்லி பதுக்கல் கூடாது. அப்போ என்ன ஆகும், மனசில் அது உட்காந்து நம்ம மருந்து கொடுத்து தான் குழந்தை படுத்துருக்கேன், புரியுதா? இதுவும் ஹிம்சை தான். அந்த மாதிரி ஒன்று ஒன்று யோசிச்சு அஹிம்சா, சத்தியம், ஆஸ்தேயம், அபரிக்கிரகம், ஹோலிங், இந்த மாதிரி பதுக்கல் கூடாது. யாராவது கேட்டாங்கன்னா கொஞ்சம் கொடுக்கலாம், உனக்கு வேணும். ஏன்னா உன்னை நம்பி முப்பத்தேழு பாயிண்ட் ஃபோர் ட்ரில்லியன் செல்ஸ் உயிரோடு இருக்குது, அதுக்கு நம்ம சாப்பாடு போடணும், புரிஞ்சுதா? அஹிம்சா, சத்தியம், அஸ்தேயம், அபரிக்கிரக, பிரம்மச்சரியம், இந்த அஞ்சு ரொம்ப முக்கியம். இது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட். இந்தியாவில் பஞ்சாபில் கொளுத்தினா டெல்லியில் மூச்சு விட முடியல.
எனக்கு ஒன்றும் இல்லை இல்லை, அது மேலே போய் அங்கே தான் போடுப்பா காற்றுல. இப்போ அங்கே சண்டை நடக்குதுன்னா இந்தியாவில் இப்போ தெரியல கூட பயம் வந்துடுத்து, மைண்டு காம் ஆகாது. நம்மளுக்கே வருது, நமக்கு இந்தியாவுக்கு ஒன்று நம்ம அட்டாச் பண்ணிடணும். இந்த மாதிரி அங்கே தான் அது மாதிரி. இது வந்து யமான்னு பேர், டோன்ட்ஸ், செய்யக்கூடாதவை. இது இன்டர்நேஷ்னல் லாஸ், பர்சனல் லாஸ் கிடையாது. ரெண்டாவது நேமா, செய்ய வேண்டியவை, செல்ஃப் டிசிப்ளின். நீ டிசிப்ளின் தான் எல்லாமே டிசிப்ளின் ஆகிடும், புரியுதா? செல்ஃப் டிசிப்ளின் சௌச்சான்னு பேர். க்ளீனிங்னஸ், மனசு க்ளீனாக இருக்கணும், பாடி க்ளீனாக இருக்கணும், வீடு சுத்தமாக வச்சுக்கணும். குப்பையை ஒன்றும் ரோட்டில் போடக்கூடாது, உங்கள் வீட்டு டிவியை ஹையாக வச்சு பக்கத்து வீட்டில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? எல்லாமே ஹிம்சை தான். எது எது மினிமம் பண்ண முடியுமோ பண்ணின்னு இருக்கணும். இதுதான் சௌச்சா சந்தோஷா, இல்லைன்னா கண்டென்ட்மெண்ட் பேர். நான் வந்திருக்கேன், ஏதோ சொல்லிக் கொடுக்க ஆனந்தம், புரியுதா? என்னோட சாயிரம் நல்லா சொல்லித்தரேன், நான் பொறாம்படக்கூடிய அவசியம் இல்லை, எனக்கு கொடுத்தது போதும். நியாயம், I am happy, I am fully satisfied with my salary. பக்கத்து வீட்டில் அம்மா வாங்குறான் அப்படி இப்படின்னா, பக்கத்து வீட்டில் ஒருத்தன் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்காங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற வேலை. ஆ அப்போ புரிஞ்சு போச்சா? என் பொண்டாட்டி எனக்கு ஒரு சுருகுறா பாருங்க, அவன் பாரு வயிறு முக்தி வாங்கி கொடுத்தா அதை வாங்கி கொடுத்தா. என் பையன் இவன் எங்கே இவன் என்ன பண்ணுறான், இங்கே ஒரு இது டேக்ஸ் கலெக்ட் பண்ணுற இடத்துல இருக்கான். ஸோ அதை பார்த்தா அவன் இவனும் சம்பளம் வாங்கிடுவான். அப்போ மனசில் அது பயமுறுத்தினே இருக்கும், என்னைக்கு மாட்டிக்க போகிறோமேன்னு. ஒரு நாள் எவனா போட்டால் உள்ளே தள்ளிடுவான் நம்ம. அதனால் பொறாமைப்படக்கூடாது. இருக்கிறது நம்மளுக்கு கொடுத்தது இவ்வளோதான். நம்ம கர்மா பண்ணுற பலன் மனுஷனாக பிறந்திருக்கோம், அதுவே கிரேட். அதுலேயும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கேன், நான் வெள்ளையா இல்லை கருப்பாக இல்லை அப்படின்னா நம்ம நினைக்கிறதுக்கே இடம் கிடையாது. புரிஞ்சுதா? அதான் அதில் வந்தது. இதில் சௌச்சா சந்தோஷானா கண்டென்ட்மெண்ட், I am happy. புரியுதா? நான் உயரமாக இல்லையே கொள்ளமாக வருத்தப்படக்கூடாது. நீங்கள் தான் சுப்ரீம். சுப்ரீம்னா என்ன அர்த்தம்? என்னோட இந்த விரல் வேகை இந்த உலகத்தில் யாருக்கும் மேட்ச் ஆகாது, அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து புரியுதா? அது வந்து தன்னை கவலையப்பட மாட்டேன், நீ யாரா என்னை கூட மேட்ச் பண்ண முடியாது. புரியுதா? அது மாதிரி ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு வரணும், கண்டென்ட்மெண்ட் வரணும். சௌச்சா சந்தோஷம். சுவாதேயா, சுவாதேயனா இதான் யோகாவில் ஆரம்பம். இன்ட்ராஸ்பெக்ஷன், நான் யார், எதுக்கு என்னோட ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, எதனால ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, புரியுதா?
ரமண மகரிஷி.
இந்த பரமாத்மா எல்லா இடத்துலையும் இருக்குது, இந்த மேட்டிலையும் இருக்குது, புரியுதா? ஆனால் எங்கிட்ட இருக்கும்போது அது ஜீவாத்மாவாக இருக்குது. ஜீவாத்மாவாக இருக்குன்னு என்ன, அது வேலை செய்ய ஆரம்பிச்சுடுத்து.
வெளியே வெளியே போகிறோம்.
அந்த பரமாத்மாவோட ரிஃப்ளெக்ஷன் தான் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா இது எனக்கு ஒரிஜினல். இது என்ன உடம்ப நம்பி இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் ஜீவாத்மா என்னை நம்பி இருக்கு.
புரியுதா? அப்போ சௌச்சா சந்தோஷா சுவாதையா உள்ளே போகணும். இப்போ நம்ம வீட்டில் படுத்துருக்கேன், எனக்கு அஞ்சு கதவு இருக்குது, ஃப்ரண்ட்டில், பேக்கில், லெஃப்டில், ரைட்டில், சைடில் ஒன்று இருக்குது. இது அஞ்சும் மூடி இருந்தால் தான் எனக்கு நல்லா தூக்கம் வரும். ஒரு நாள் ஒரு ஒரு சின்ன கதை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. டெய்லி ஒய்ஃப் ஏதோ சத்தம் வருது, எலி ஓடி போயிருக்கும், அது ஒரு சத்தம் வரும். சீவன் கீழே போயிட்டு கதவை திறந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு பூட்டின்னு போவான். ஒரு நாள் நிஜமாகவே திருடன் வந்துட்டான். புரியல, என்னடா சத்தங்க, போய் பாருங்க பாருங்க. நான் கிடுகிடுன்னு கீழே போனேன், பார்த்தா வாயா வாயான்னு சொல்லி சாவி கொடுத்து திறந்து உனக்கு என்ன வேணுமோ எடுத்துன்னு போப்பான், எனக்கு நிம்மதியே இல்லை, தினம் என்னை போட்டு ஹிம்சை பண்ணுறான். புரியுதா? அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது, கண்டென்ட்மெண்ட் வரணும். அதுக்கு தான் ஒன்றும் சௌத்தா சந்தோஷா சாதேயா ஈஸ்வர பிராணிதானா. சுவாதேயா அங்கிட்டு உள்ளுக்குள்ளே போகணும். நான் யார், ஏன் நம்ம இப்படி இருக்கோம், புரிஞ்சுதா? ஓ, மனுஷனாக பிறந்தது வந்து நல்ல பிறவி. ஏன் அதே அந்த மனிதனா அரிதி அரிது
மானிடராய் பிறத்தல் அரிது.
அதிலும்
ஊன் உருண்டு செவிடு
இருப்பது உத்தம அரிது. நம்ம மனுஷனாக பிறந்துக்கோனா ரொம்ப நல்ல காரியங்கள் நிறையா பண்ணிட்டு தான் மனுஷனாக பிறக்க முடியும். நீ ஜாதியெல்லாம் கிடையாது, ஆண் ஜாதி பெண் ஜாதி நடு பியூனக், இந்த மூணு ஜாதி தான் இருக்குது. இந்த மற்ற ஜாதியெல்லாம் இவங்களா ஏற்படுத்த டிஃப்ரென்ஸ் வந்துட்டே இருக்கு. அஹிம்சா சத்தியம் அஸ்தேயம் அபைகரா பிரம்மச்சரியம் அஞ்சு, சௌச்சா சந்தோஷா சுவாதேயா தபஸ் ஈஸ்வர பிராணிதானா. ஒன்றை நீ அறிஞ்சிக்கிறதுக்கு இந்த இதெல்லாம் படிக்கிறோம். ராமாயணம், கீதை, மகாபாரதம், பைபிள், குரான்லாம் படிச்சிங்கன்னா அல்டிமேட்டாக எல்லாத்துலேயுமே இந்த ஆத்மா எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு வழி காட்டும். புரிஞ்சுதா? அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தாக்க முதலே சொல்லியிருக்கேன், நான் சாஃப்ட் அயனாக இருந்தேன்னா, சாஃப்ட் அயன்னா கோவிலுக்கு போனேன்னா அங்கே மேக்னெட் இருக்கு. ஒரு மேக்னெட்டை வச்சுட்டு இன்னொரு மேக்னெட்டில் உராஞ்சோம்னா அதுவும் மேக்னெட் ஆகிடும். அதே வந்து காஸ்ட் அயன் உருக்கின இரும்பு, அதை கொண்டு போய் வச்சு தேய்ச்சா அதில் போகாது. அதுக்கு வேறு பண்ணணும். ஒயரை சுற்றினா அதில் மேக்னெட் வரும், ஒயரை எடுத்துட்டால் போயிடும். அப்படி தான் நம்ம மற்றதெல்லாம் வேலை செய்யுது. ஆனால் தேய்க்க தேய்க்க தானே அந்த மேக்னெட்டை மாறிடும். அந்த மாதிரி நம்ம போய் கோவிலில் அந்த மேக்னெட்லாம் நிறையா வைப்ரேஷன் இருக்குன்னா கோவிலுக்கு போகணும், இல்லை காசிக்கு போகணும். இதெல்லாம் வந்து பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அந்த சாத்விக் சாத்விக்னா நிதானமாக புரிஞ்சுட்டு போகிற இடத்துக்கு தான் போகணும். புரிஞ்சா? சௌத்தா சந்தோஷா சாதேயா தபஸ் ஈஸ்வர பிராணிதானா, சரண்டர் ஆயிடு. எனக்கு ஒன்றும் புரியலப்பா, புரியல, ஒரு சித்தர் எப்பாவம் பலவும் செய்து இழைத்து ஒழிந்தேன், துப்பா நுண்ணடியே சேரமும் கற்றினேன். எனக்கு ஒன்றுமே புரியலப்பா, எல்லா பாவம் பண்ணிட்டேன். துப்புவா சின்ன திருவேங்கட மாலையப்பா, திருவேங்கட மாலை திருவ வந்தடை இப்போ என்னை அருள் பண்ணுமா. அதனால் மன்னிப்பு கேட்க கேட்க உங்கள் பாவம்லாம் தாங்கக்கூடிய சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம செஞ்ச பாவத்தை கடவுளால் மாற்ற முடியாது. கர்மாங்கிறது அழியக்கூடியது இல்லை, அது பண்ணி தான் ஆகணும். அப்போ எதுக்கு நான் கடவுளை வேண்டணும்? ஏன் போய் இதெல்லாம் பண்ணணும்? புரியுதா? பண்ணினா பக்குவம் கிடைக்கும். அந்த ப கஷ்டத்தை அனுபவிக்கிறதே ஈஸியாக போயிடும். அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாக்க நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாமே நிறைய நல்லது பண்ணினா இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே அன்றைக்கி ஜெயிலில் பத்து வருஷம் அவுத்து விட்றாங்க. கொலகாரனாக இருந்தால் கூட, ஏன்னா ஜெயிலில் அவன் நல்லவனா மாறிட்டான், சரி போட்டும். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு பாவம்லாம் குறையணும்னா அனுபவிக்கணும். அதை தாங்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடச்சிடும். அப்போ அந்த பாவம் தானாக அடுத்த ஜென்மமும் மனுஷனாகவே பிறக்கணும். அதுதான் கஷ்டம். திருப்பி நம்ம நாயா பேயெல்லாம் போகக்கூடாது. அதுக்கு நம்ம மேலே மேலே போகிறதுக்கு அதுதான் வந்து சௌச்சா சந்தோஷம் சாதேயா தான் தபஸ் ஈஸ்வர பிராணிதானா. தபஸ்ன்னு அப்படியே உட்காந்துக்கிறது இல்லை. எப்படி தபஸ் வருது?
Mind elevation.
மூணு டி மூணு டி டாட் டிசையர். வாங்க பாட்டா, டிசையர்னா எனக்கு ஆசை, யோகா கற்றுக்கணும்னு ஆசை. உட்கார முடியுமா இல்லை சேர்?
அந்த ஸ்டூலில் எடுத்துங்கோ, அந்த ஸ்டூல் எடுத்துங்கோ.
டிசைனா ஆசனா. தபஸுங்கிறது ஆசை வரணும், நான் யோகா கற்றுக்கணும் ஆசை வரணும். ஒரு டி ஆசை இருக்கே, அதான் இன்றைக்கி வலிக்கிறதுப்பா, நாளைக்கு போகலாம், நாளைக்கு என்ன சரி அப்புறம் போகலாம். அப்புறம் ஒரு நாளுக்கு டிசைர்லேருந்து டெடிகேஷன், டிசைர் டெடிகேஷன் வந்தாச்சு. இன்றைக்கி எப்படியும் போய் ஆகணும் அப்படின்னு அடித்து மூஞ்சி கிஞ்சி அலைமேட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் அது ஒரு நாள் போன அப்புறம் அப்படி ப்ராக்டிஸ் ஆகும். அப்புறம் தான் தபஸ். டிசையர் டிட்டர்மினேஷன். டிட்டர்மினேஷனாக இன்றைக்கி எப்படி போயிடுவேன், குளிக்காட்டா கூட பரவாயில்ல யோகாவுக்கு போயிடுறேன், டிட்டர்மினேஷன். அப்புறம் டெடிகேஷன். டெடிகேஷன் அதிலே இன்வால்வ் ஆகிடுவேன். யோகாலாம் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தா யார் யார் அதே ஒருத்தவன் பத்தாயிரரூபா வாங்குறான்னா அங்கே போய் பார்ப்பாங்க. புரியுதா? அந்த பத்தாயிரரூபாவில் நம்மளுக்கு என்னடா கொண்டாடி சொல்லுவோம், பத்தாயிரரூபா கட்டியாச்சு போங்க நீங்கள்.
ஏப்பி தரத்தி துரத்தி விட்டா நீங்கள் போயிட்டு ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுன்னா ஓஹோ இவ்வளோ இருக்கா, அவ சொல்லாட்ட கூட நீங்கள் வந்து யோகா போடணும். புரியுதா? அதுதான் வந்து டிசையர், டெட்டர்மினேஷன், டெடிகேஷன். அந்த டெடிகேஷன் வரும்போது தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது யோகாவில் ரொம்ப முக்கியம். அப்புறம்தான் ஆசனா, அப்புறம் தான் உடல் பயிற்சி எல்லாம் பண்ணிவிட்டு ஆசனா, அப்புறம் பிராணாயாமா, அப்புறம் பிரத்யாகாரா உள்ளே போகிறது எப்படின்னு தெரியும், புரிஞ்சு போச்சு. தாரணா, தாரணானா கான்சன்ட்ரேஷன். மைண்டை ஒரு இடத்துல வச்சு பார்க்கணும். பிள்ளையார்னா பிள்ளையாரையே வச்சிருக்கணும். இப்போ மைண்டே சுற்றின்னு கிடைக்கும், எங்கே வேணால் போடும். வீட்டில் இப்போ அவன் என்ன பண்ணுறா புரியல, ஆ வேறு ஆஃபீஸ்க்கு என்ன வேறு யார் வரும், இதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகாத இருக்கிறதுக்கு தான் தாரணான்னு பேர். ஒரு செகண்டு நீங்கள் மைண்டு காமாக வச்சாலே you get so much of positive energy. Asana, pranayama, pratyahara, dharana, அப்புறம் தான் தியானம், அப்புறம் தான் மெடிடேஷன். முதலே மெடிடேஷன்லாம் வராது. அப்புறம் தான் சமாதி. சம ஆதி, ஆதின்னா என்ன? பிரம்மம். அது கூட போய் மர்ஜ் ஆகிடும். அதான் அப்போ சொன்னால் one by sine C, one by sine சின்னா mathematics சொல்லு.
இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டின்னு சொன்னேன்.
Total internal reflection. ஒரு ரிஃப்ளெக்ஷன் பாலை போட்டால் இப்படி போட்டால் அதுக்கு ஆப்போசிட்டில் போயிடும். பாலை எனக்கு நேராக போட்டால் நேராக எனக்கே வரும். அது வரும். எப்போ வரும்? சமாதியில் வரும். சம ஆதி, ஆதினா ஒரிஜினல் பிரம்மம். நானும் அதுவும் ஒரே லைனில் இங்கே இங்கே உதச்சிட்டு அங்கேயே போயிடும். அப்போ மர்ஜ் ஆகிடும். இதுதான் யோகாவில் அடைய வேண்டியது ரொம்ப முக்கியமானது. ஓகேயா? Thank you, thank you.
சொல்லுமா, உங்ககிட்ட கொடு, என்ன கொடுக்கணுமோ. சார் எப்படி இருக்கீங்க? சாந்தி வாமா.
நல்லா இருக்கும் நாடு முன்னேற, உங்க யோகா கிளப் மெம்பர்ஸின் வாழ்வு முன்னேற. யோகா உங்கள் மூச்சு, யோகா உங்கள் பேச்சு, யோகா உங்கள் வாழ்க்கை ஆச்சு. சந்திரசேகர குரு மகராஜ் அவர்களே, நீங்க பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கவே, நீங்க பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கவே.